வணக்கம் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம வேதா சமையலில் பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலுங்க. அதுக்கு நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கொழுக்கட்டை வந்து செஞ்சுருக்கிறேன். நம்ம வந்து நார்மலாக செய்கிற கொழுக்கட்டையை விட இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் ரொம்ப ஈஸியாக இருக்கும். புதுசாக செய்கிறவங்களுக்கு இந்த டிஷ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து உள்ளே ஸ்டஃபிங் பண்ணதுக்கு பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு கப் சர்க்கரை போட்டிருக்கேன். சர்க்கரை போட்டு அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தண்ணி விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து சர்க்கரை வந்து நல்லா சீக்கிரம் கரைஞ்சி உங்களுக்கு வரும். சும்மா பாவு பதமெல்லாம் வேணாங்க, சர்க்கரை கரைஞ்சா போதும். பாருங்கள், இந்த மாதிரி வந்து சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து துருவி வச்சுருக்கிற வந்து தேங்காயை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து நடக்கடலை வந்து நல்லா வறுத்து தோல் நீக்கி ஒன்றுக்கு ரெண்டாக அடித்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து சர்க்கரை நல்லா கலந்துருச்சு. இப்போ வந்து நான் வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஏலக்காய் தூள் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காயும் சர்க்கரையும் போட்டு நான் மிக்சியில் அடித்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு ஸ்பூன் போல் சேர்த்தாச்சு. இப்போ வந்து தேங்காயும் சேர்த்தாச்சு. தேங்காயும் ஏலக்காயும் அந்த சர்க்கரையோட நல்லா மெல்ட் ஆகிறப்பவே நாம் ஒன்றுக்கு ரெண்டாக வந்து நுணுக்கி வச்ச நடக்கடலையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கலந்து விடலாங்க. கொஞ்சம் இலக்கமாக இருக்கிறப்பவே வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதோட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்குறேன். ஏன்னா வந்து இதெல்லாம் சேர்த்து நெய்யோடு சேர்த்துறப்போ நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா மணமாகவும் இருக்குங்க நம்ம சாப்பிட்றப்போ. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வந்து பச்சரிசி மாவு எடுத்துருக்குறேங்க. வந்து தண்ணி ஆல்ரெடி வந்து வச்சுருக்கிறேன். இதோட வந்து தண்ணியிலேயே நம்ம வந்து கொழுக்கட்டைக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து நெய்யும் விட்டுறலாம். ஏன்னா வந்து நம்ம வந்து இதோட நெய்யை விட்டு நம்ம வந்து இந்த தண்ணியை வந்து மாவில் போட்டு பிசைகிறப்போ நம்ம கொழுக்கட்டை வந்து நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். அதே மாதிரி மாவு நல்லா சாஃப்டாகவும் நல்லா மணமாகவும் இருக்குங்க. இப்போ அந்த சுடுதண்ணியை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மாவு வந்து சப்பாத்தி மாவு பசந்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டி இல்லாமல் மாவை வந்து நல்லா க கலந்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா, ஏன்னா மாவு வந்து நல்லா கொதிக்கிற தண்ணி இருந்தால் தான் உங்களுக்கு நல்லா வந்து சாஃப்டாக வரும். உங்களுக்கு ஆவியில் வேக வச்சாலும் நல்லா சீக்கிரமாக வெந்துடும். அது இல்லாமல் உங்களுக்கு எந்த ஷேப்பில் பிடிக்கிறீங்களோ அந்த ஷேப் வந்து கரெக்டாக வருங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆற விட்டு இந்த மாதிரி பிடிச்சா உங்களுக்கு பிடிப்பு வரணுங்க. அந்த மாதிரி பதத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஷேப்பில் வாழை இலையை கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழை இலை இல்லாதவங்க பூ பூவரச இலை இல்லாட்டி மந்தார இலையிலையும் கூட செஞ்சுக்கலாம். இந்த வாழை இலையில செய்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப மணமாக இருக்கும். இப்போ இடியாப்ப குழல்ல வச்சு இந்த சேஃபுக்கு நம்ம வந்து மாவை வந்து புழிஞ்சு விட்டுக்கலாங்க. இதுதாங்க நூல் கொழுக்கட்டை. ரொம்ப சிம்பிளாக நம்ம இடியாப்ப கட்டையில் வச்சு புழிஞ்சதுக்கப்புறம் இதோட ஓரத்தில் வந்து நம்ம வந்து ஸ்டஃபிங் வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் வந்து இலையில வந்து எல்லாம் அந்த இலை அகலத்துக்கு வந்து நான் சுற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம செஞ்சு வச்ச பூர்ணத்தை வந்து ஒரு சைடாக வச்சு அப்படியே இலையை வந்து மடித்து இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோங்க. பாருங்கள், பூர்ணத்தை வச்சு நல்லா ஒரு சைடாக வச்சுக்கோங்க. அது வந்து ரொம்ப ஓரமாக வைக்க வேண்டாம், கொஞ்சம் இந் தள்ளி வச்சுக்கோங்க. இப்படி நல்லா வச்சுட்டு நம்ம வந்து இலையை வந்து அப்படியே மூடி நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து வேக வச்சு எடுத்துடலாங்க. இப்படி வச்சு மூடுறப்போ லைட்டாக ஒரு அமுத்து அமுத்துனிங்கனாவே அமுந்து நின்றுக்கும். இதுக்கு மேலே வேறு எதுவும் கட்டியெல்லாம் வைக்க தேவையில்லை. அப்படியே எடுத்து நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு வச்சுக்கலாங்க. இப்போ நான் வந்து எல்லாத்தையும் மடித்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஸ்டீம் வரட்டும். இப்படி நீங்கள் வச்சு வேகிறப்போ அந்த இலையோட ஸ்மெல்லுக்கும் அந்த உள்ளே இருக்கிற அந்த பூரணம் எல்லாம் வெந்து நல்லா மணமாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ வந்து வெந்துருச்சு. ஆல்ரெடி தண்ணி வந்து ஹீட்டில் தான் வச்சுருந்தேன். ஒரு பத்து நிமிஷம் போல் வச்சுருந்தா கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிருங்க. இப்போ எல்லாம் எடுத்து நம்ம பிளேட்டில் வச்சிடலாம். இலைக்கு வந்து எண்ணெய் தடவணும்னு பிரச்சனை இல்லைங்க. நல்லா மாவு வெந்துருச்சுனாவே இலையை விட்டு நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், எடுத்துடலாம். இப்போ வந்து இப்படி மெதுவாக எடுத்திங்கனாவே இலை தனியாக வந்துடும். இப்போ வந்து அதை எடுத்து நமக்கு வந்து கட் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக வெந்து வந்திருக்குதுன்னு. உள்ளே வந்திருக்கிற ஸ்டஃபிங்கும் நல்லா இருந்திருக்கு. இந்த மாதிரி கொழுக்கட்டை செய்கிறப்போ ஸ்டஃபிங் வெளியில் வந்துடும். ரொம்ப கரெக்டாக சேஃப் வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. ரொம்ப ஈஸியாக, சிம்பிளாக, டிஃப்ரெண்ட்டாக நம்ம நார்மலாக எப்பவும் செய்கிற கொழுக்கட்டைக்கு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கொழுக்கட்டை செஞ்சு விநாயகருக்கு வந்து படைக்கலாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். ஏன்னா உள்ள தேங்காய், நடக்கடலை எல்லாம் போட்டிருக்காங்காடி அதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொ கொழுக்கட்டை வந்து செஞ்சால் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாம் விரும்பி செய்வாங்க. வழக்கம் போல் இதுவும் என் பையன்தாங்க டேஸ்ட் பண்ணான். அவனுக்கு இந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சிருந்து. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு விநாயகருக்கு படைங்க. விநாயகரோட அருளை பெறுங்க. எல்லாத்துக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.